நீல் நிற விசும்பின் மணி துளி பொழிய என்று சொன்னால் மேலே இருக்கக்கூடிய நீல நிறமாகிய விசும்பு என்று சொன்னால் ஆகாயம், ஆகாயத்திலிருந்து நிறைவான மலிந்த என்று சொன்னால் பெருகிய அந்த மழை துளிகள் பெறுவதற்காக ஒரு கை வேலை செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நம்ம மீது இரக்கப்படுவதற்காக, நம் மீது கருணை பொழிவதற்காக. மழை என்று சொல்வது மழை இருந்தால்தான் வளம் கிடைக்கும். அதே போல மலம் என்பது மழை என்பது கருணைக்கு ஒரு உவமையாக சொல்கிறது. ஆக அந்த மழை நம்ம மீது இறக் நம் மீது கருணை பொழிவதற்காக ஒரு கை இருக்கிறது. மற்றொரு கை வான் அற மகளிருக்கு வதுவை சூட்ட. முன்பு முகம் சொல்லும் பொழுது வள்ளியை பற்றி சொன்னார் அல்லவா, இப்பொழுது கையை பற்றி சொல்லும்போது அதற்கு இணையாக வான் அறமகளிர் என்று சொன்னால் வானிலே இருக்கக்கூடிய அந்த தெய்வானைக்கு வதுவை என்று சொன்னால் திருமண திருமண முறைகளை அவளுக்கு திருமணம் செய்வதற்காக என்று சொல்லும்போது வாழ்க்கையிலே நாம் இல்லறமாக வாழ வேண்டும், இல்லறமாகி நல்லறத்தோடு இணைந்து வாழ வேண்டும் என்பதை சொல்வதற்காக அந்த கை வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஆக இறைவனுடைய முருகப்பெருமானுடைய பன்னிரு திருக்கரங்களும் நமக்கு பன்னிரு செயல்களை நாம் வாழ்க்கையில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை காண்பிக்கிறது என்று மிக அழகாக சொல்லியிருக்கிறார் நக்கீரர்.